கார்த்திகை தீபம் அன்னைக்கு சுலபமாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய 3 விதமான ரெசிபி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு இதுல 2 விதமான அப்பம் சொல்லியிருக்கேன். அதுல உங்களுக்கு எது சௌரியமோ அதை நீங்க செய்யலாம். அதே மாதிரி pori urundai ரெசிபியும் சொல்லியிருக்கேன். இது மூணுமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு ரெசிபியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இன்ஸ்டண்ட்டாக பஞ்சு போல சுவையான அப்பம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. சுவை ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கிளாஸில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது சரியாக 100 கிராம் இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். அடுத்ததான் 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இந்த மாதிரி துவரம்பருப்பு சேர்த்து அப்பம் செய்யும்போது ரொம்ப அருமையாக நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே விட்டுடலாம். இப்போ மறுபடியும் அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த அரிசி பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அதே கிளாஸாலே 2 கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி ஜஸ்ட் ஒரு கொதி மட்டும் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி அளந்தோம்ல, அதில் 1/4 கப் தேங்காய் துருகல் சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே அதே கிளாஸால் 1 கிளாஸ் கோதுமை மாவு, இதுவும் சரியாக ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். கூடவே தேங்காய் துருகல், கொஞ்சமாக ஒரு துளி உப்பு, அடுத்ததாக ஒரு துளி பேக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய ஆப்ப சோடா கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கை பயன்படுத்தி கட்டிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மாவோட பதம்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும், மேலே உங்களுக்கு பிரிஞ்சு போன மாதிரி வரும். மாவோட பதம் இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்ததாக எண்ணெய் நல்லா சூடாகவே இருக்கலாம். ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் விட்டாலே போதும். ஈஸியாக வெந்து வரும். நல்லா மேலே அழகாக இந்த மாதிரி எழும்பி வரும். அப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக எண்ணெயை கரண்டியால் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ சூப்பராக அழகாக மேலே உங்களுக்கு இந்த மாதிரி உப்பி வரும்.
கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக சிவந்து வந்த பிறகு ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் மேலே லைட்டாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து உள்ளே நல்லா பஞ்சு போல் சூப்பராக வெந்து வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக சிவந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா அவ்வளோதான், சுவையான பஞ்சு போல் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கோதுமை மாவு, அந்த துவரம் பருப்பு, அரிசி இந்த மூணுத்தினுடைய காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நம்ம வாழைப்பழம் சேர்க்கவே இல்லை. வாழைப்பழம் சேர்க்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி பஞ்சு போல் வந்திருக்கு பாருங்கள். சில பேருக்கு அந்த வாழைப்பழத்தினுடைய ஃப்ளேவர் வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். pori urundai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். pori urundai கார்த்திகை தீபத்தன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம நார்மலாக கடைகளில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த பொரி வந்து வேற. இந்த pori urundai வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா நெல் பொரியை பயன்படுத்தி கார்த்திகை தீபத்தன்னைக்கு pori urundai செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் பொரி வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து அங்கங்கே சில சமயங்களில் நெல் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த நெல்லை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எட்டை எடுத்துடணும். சப்போஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியூரில் இருக்கீங்க, இந்த பொரி வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அவல் பொரின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த பேக்கெட்டில் காமிக்கிறேன் பாருங்க, இது வந்து அவல் பொரி. இது கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் வந்து கப் மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் மாறுபடும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் இந்த கப்பால் 4 கப் அளவுக்கு பொரி சேர்க்குறேன். இப்போ இந்த பொரியை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வறுபட்டணும். அதாவது லைட்டாக அப்படியே வந்து சூடேறுற மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து விட்டுட்டிங்கன்னா கருகி போயிடும். லைட்டாக சூடேறினா மட்டும் போதும். இது இப்போ நம்ம அப்படியே வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து மேக்சிமம் வந்து பாகு வெல்லமாக பார்த்து பயன்படுத்துங்க. நெல் பொரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு நெல் பொரி எடுக்கிறீங்கன்னா 1 கப் வெல்லம் வந்து சரியாக இருக்கும். அதுவே வந்து அவல் பொரி பயன்படுத்த போறீங்க அப்படின்னா 3 கப் அவல் பொரிக்கு 1 கப் வெல்லம் வந்து சரியாக இருக்கும். இப்போ இது வந்து பாகாகணும் அப்படின்னு கிடையாது. அந்த வெல்லத்தில் வந்து அந்த தூசு துரும்பு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்ல, அதனால இதை இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு கொதி மட்டும் விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம செய்ய போகிற ஒரு பாத்திரம், நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துங்க. நான் இன்னைக்கு கடாய் பயன்படுத்துகிறேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை வந்து அப்படியே வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் சுக்கு பொடி, 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு உங்களுக்கு நல்ல பாகாக மாறி வரணும். இப்போ நம்ம இந்த பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துங்க. லைட்டாக எடுத்து இப்படி விட்டிங்கனாலே போதும். இப்படி கையில் எடுக்கணும். கையில் எடுத்துட்டு இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திக்காக மாறி வரணும். இப்படி போட்டிங்கன்னா லைட்டு டங்குன்னு ஒரு சவுண்டும் கேட்கணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ ஸ்டவ்வை வந்து உடனே ஆஃப் பண்ண பிறகு நம்ம பொரி வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கணும்.
கலந்து விட்ட பிறகு சூடோட தான் இது வந்து பிடிக்கணும். அதுக்காக ரொம்ப சூடாக இருக்கும்போதும் பிடிக்க வேண்டாம். சில பேர் வந்து கையில் வந்து அரிசி மாவு தடவிட்டு வந்து பிடிப்பாங்க, ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. நான் வந்து கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிறேன். நெய் வந்து அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதுக்காக கொஞ்சமாக கையில் வந்து நெய் தொட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அப்படி பிடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக பிடிபட ஆரம்பிக்கும். இதுவே வந்து கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சமயங்களில் நம்ம கொஞ்சம் லேட்டாக பிடிக்கிறோன்னா அப்படியே கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும், எடுக்க வராது கடாயிலேருந்து. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து அப்படியே அந்த கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 30 செகண்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அப்படியே எல்லா வெல்லமும் அப்படியே உருகி வரும். திருப்பி நீங்கள் அந்த ஒட்டி இருக்க அந்த பொரியெல்லாம் சேர்த்து உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், நெல் பொரி உருண்டை சூப்பராக கார்த்திகை தீபத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக அப்பம் குயிக்காக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சும் செய்யலாம், இல்லைன்னா இந்த மெத்தட்லையும் செய்யலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காவை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் ரவை, இது வந்து வறுக்காத ரவை, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கங்க. அடுத்ததாக இந்த சைஸில் ஒரு வாழைப்பழம், நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்திருக்கேன். வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது அப்பம் வந்து நல்ல சுவையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல சாஃப்டாகவும் வரும். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாவு தான். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மாவை வறுத்துட்டு ஆற வச்சுட்டு பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்பம் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், உள்ள நல்லா பஞ்சு போல் சூப்பராகவும் இருக்கும். கூடவே 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு கோதுமை மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக மைதா மாவும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். கரைஞ்சிட்டு அப்படி லைட்டாக ஒரு கொதி வரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி வடிகட்டி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கட்டிலாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ கண்டிப்பாக தண்ணி வந்து தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். மாவோட பதம்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது.
இதை வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே ஊற விட்டுட்டு செய்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா பஞ்சு போல் வரும். இல்லை உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா இருக்குல்ல, சமையல் சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கரண்டி மாவு வந்து நம்ம சேர்த்தா போதும். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நிறைய போட்டு அட் ஏ டைமில் எடுத்துடலாம், அதுக்காக தான். அதே மாதிரி சின்ன சைஸாக போட்டிங்கனாலும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி எழும்பி வரும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு மாவு வந்து நிதானமாக வெந்து நல்ல பஞ்சு போல் சூப்பராக கிடைக்கும். ஒரு பக்கம் நல்லா சிவந்த பிறகு திருப்பி போட்டுடலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா சிவந்து வந்திருக்கு. அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்ல பஞ்சு போல் சுவையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இவ்வளோ எண்ணெயில் பொரிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழிப்பணியார கல்லில் கூட விட்டு எடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.